பீஷ்மர் பிரம்மச்சாரி விரதம் பூண்ட பின்பும் ஏன் பெண்களை சிறை எடுத்தார் என உங்களுக்கு தெரியுமா? சந்தனு மற்றும் சத்யவதிக்கு இரண்டு ஆண் பிள்ளைகள் பிறக்கிறார்கள். ஒருவன் சித்ராங்கதன், மற்றொருவன் விசித்திரவீரன். இதில் சித்ராங்கதன் முன்கோபம் கொண்டவனாக இருந்தான். விசித்திரவீரியனோ இல்லற வாழ்க்கைக்கு தகுதியற்றவனாக இருந்தான். அவர்கள் பால்ய பருவத்தில் இருக்கும் பொழுதே சந்தனு இறந்து விடுகிறான். சந்தனு மரணத்திற்கு பின்பு சத்யவதி பட்டத்து பொறுப்புகளை ஏற்று ஆட்சி செய்து வந்தாள். சத்யவதி தன் பிள்ளைகளுக்கு திருமணம் வயது எட்டியதும் திருமணம் செய்ய முடிவெடுத்திருந்தாள். ஒரு நாள் சித்ராங்கதன் வேட்டைக்கு சென்றான். அங்கு தன் முன்கோபத்தால் கந்தர்வனிடம் சண்டையிட்டு மடிந்து விடுகிறான். சில நாள் கழித்து விசித்திர வீரனுக்கு திருமணம் ஏற்பாடு செய்ய ஆரம்பிக்கிறாள் சத்யவதி. ஆனால் விசித்திர வீரன் இல்லற வாழ்க்கைக்கு தகுதியற்றவனாக இருந்ததால் அவன் திருமணத்திற்கு மறுக்கிறான். வேறு வழி இல்லாமல் நாட்டின் நலன் கருதி அவன் திருமணத்திற்கு ஒப்புக்கொள்கிறான். ஆனால் அவன் உடல் நலன் தெரிந்ததால் எந்த நாட்டு அரசனும் பெண் கொடுக்க முன் வரவில்லை. அப்பொழுது அழகில் சிறந்த காசி நாட்டு மன்னன் புத்திரிகளுக்கு சுயம்வரம் நடந்து கொண்டிருந்தது. சத்யவதி பீஷ்மரிடம் சென்று அவர்களை சிறையெடுத்து வருமாறு சொன்னாள். அதற்கு பீஷ்மர், இப்படி செய்தால் நான் செய்த சபதம் என்னாகும், நான் செய்ய மாட்டேன் என்று சொல்லி மறுக்கிறான். வேறு வழியின்றி சத்யவதி சொன்னபடி கேட்டு காசி நாட்டு சுயம்வரத்துக்கு சென்று காசி நாட்டு புத்திரிகளை தன்னுடைய தம்பிக்காக சிறையெடுத்து வருகிறான்.